அயன் சித்தனேந்தல் நடுநிலைப் பள்ளியில் பள்ளி மேலாண்மை குழு மறுகட்டமைப்பு கூட்டம் நடைபெற்றது. இதில் தினமும் நான்கு கிலோமீட்டர் நடந்து வந்த பள்ளி சிறுவனுக்கு சொந்த செலவில் மிதிவண்டி வழங்கிய தலைமையாசிரியருடைய வீடியோ தான் சமூக வலைத்தளங்களிலும் வைரலாகி வருது. ராமநாதபுரம் மாவட்டம் நயினார்கோவில் அருகே அருண் சித்தனேந்தல் கிராமத்தில் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியானது செயல்பட்டு வருகிறது. இங்கு இரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை பள்ளி மேலாண்மை குழு மறுகட்டமைப்பு கூட்டம் நடைபெறுவது வழக்கம். அப்படி நேற்றைய தினம் மேலாண்மை குழு மறுகட்டமைப்பு கூட்டம் உதவி ஆணையாளர் கண்ணன் தலைமையில் தலைமையாசிரியர் அல்போன்ஸ் ராணி, ஆசிரியர் திருஞானம் முன்னிலையில் நடத்தப்பட்டு புதிய நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். இந்நிலையில்தான் முன்னதாக தலைமை ஆசிரியர் அல்போன்ஸ் ராணி பெற்றோர் மற்றும் மாணவர்களை ரோஸ் கொடுத்து இனிப்புகள் வழங்கி வரவேற்றார். பின்னர் மாணவர்கள் உற்சாக நடனமாடி அனைவரையும் வரவேற்றனர். தொடர்ந்து பள்ளிக்கு அப்பகுதியை சேர்ந்த பெண்கள் சுவர் கடிகாரம் வழங்கினர். பின்னர் சிறுவனுக்கு மிதிவண்டியும் வழங்கப்பட்டது. பின்னர் செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய பள்ளி சிறுவன் ஹரிஹரன், தினமும் நான் நான்கு கிலோமீட்டர் நடந்து வருவதை பார்த்த எனது ஆசிரியர் பள்ளிக்கு அழைத்து வருவதும் பள்ளி முடிந்ததும் தனது ஊரில் விட்டு செல்வதுமாக இருந்து வந்தார். தற்பொழுது நான் பள்ளிக்கு எளிமையாக வருவதற்கு மிதிவண்டி ஒன்றை தனது சொந்த செலவில் வாங்கி தனக்கு வழங்கியது மகிழ்ச்சியாக உள்ளது எனவும் தெரிவித்தார்.
அஞ்சு கிலோமீட்டர்லேருந்து வரேன். நான் நடந்து வந்தனால டீச்சர் சைக்கிள் வாங்கி கொடுத்தாங்க. நான் தினம் ரொம்ப சந்தோஷம்.
தொடர்ந்து பேசிய தலைமையாசிரியர் அல்போன்ஸ் ராணி, வருகின்ற காலங்களில் பள்ளி மேலாண்மை குழு நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் பள்ளியை நல்ல முறையில் வளர்ச்சி பாதையில் அழைத்து செல்வார்கள் எனவும் தெரிவித்திருந்தார்.
பள்ளி மேலாண்மை மறுகட்டமைப்பு தேர்தல் நடைபெற்றது. இது இரண்டு வருடங்களுக்கு ஒரு முறை நடைபெறும். முறையான முறையில் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி அயன் சித்தனேந்தலில் நடைபெற்றது.
இந்த ஒரு சம்பவம் பார்ப்போட நெகிழ்ச்சியடையவும் செய்திருக்கு. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.